திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி நகர்ப்பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சீதா லட்சுமண அனுமத் சமேத ஸ்ரீ ராமர் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த புதன்கிழமை முதல் கால யாகசாலை பூஜையும் அதனைத் தொடர்ந்து ஐந்தாம் கால யாகசாலை பூஜை நிறைவுற்று பூர்ணாகதி தீபாராதனை நடைபெற்று மேலதாளம் முழங்க கடம் புறப்பாடு கோவிலை சுற்றி பட்டாச்சாரியார்கள் புனித நீர் எடுத்து வந்து கும்பத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ராமபிரான் மற்றும் பஞ்சமுக ஆஞ்சநேயருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
ஆச்சார தீவர்த்தி ஒழிக்க இதோ கணங்கள் புறப்பட்டு யாகசாலையை வலம் வந்து ஆலயத்தை நோக்கி வருகின்றது. ஐம்பது ரூபாயை கொடுத்து வாங்கி சென்று வீட்டிலே வைத்து பூஜை செய்யலாம். அருகிலே பொற்காசுகள் விற்றுக் கொண்டிருக்கிறார்கள். போய் விவசாயி போறார், சாயந்தரம் ஆயிரத்து போய் பார்க்கிறார். அதுல அவர் அறுபத்தி எட்டு இருக்க வேண்டும் இருக்கு. நல்ல விஷயத்திற்கு போய் சொல்லலாம். அதாவது ஆயிரம் முறை போய் சந்தோஷத்தோடு வருகின்றார். நாயுடு மகாஜன சங்கத்தின் சார்பாக இன்றிரவு எட்டு மணிக்கு முதல் தெப்ப திருவிழா. இதுதான் முதல் முதல் அனைவரும் இரவு வந்து கண்டுகளிக்க வேண்டும் என்று நிர்வாகத்தில் சொல்லியிருக்கிறார்கள்.
விமான நாரா விமான பகவதே ஆராதனம் கரிஷ்யே. வடக்க போடு, ஜலம் எடுத்துக்கோ. சமர்ப்பயாமி. மணி சேவை மூர்த்தினி அர்க்யம் சமர்ப்பயாமி. மணி எடு. மூர்த்தினி அர்க்யம் சமர்ப்பயாமி. ஸ்ரீபதாவதித்தமே வாசாரத்யோ பாத்தியம் சமர்ப்பயாமி. ஆபத்பாந்தோ ஆசமயம் சமர்ப்பயாமி.
நடைபெறுகின்றது. எல்லோரும் ஸ்ரீராம் ஜெயம் ஸ்ரீராம் ஜெயம் என்று சொல்லுங்கள்.
ஹரே ராம ஹரே ராம ராம ராம
दशमिन्दते विष्णोर्य परमं पदं पर्याप्तानन्दराजा सर्वस्वमोदिरात्तमुत्तमं सर्वस्य ते सर्वस्वविद्ये सर्व।
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.